இப்பொழுது மூன்றாவதாக நம்மிடையே பேசுவதற்காக ஜான் பாக்கியா ஐயா அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். மாவட்ட கல்வி அலுவலர், மதுரையை சார்ந்தவர். தற்பொழுது சின்னத்திரை நடிகராக விஜய் தொலைக்காட்சியினுடைய சிந்துபைரவி தொடரில் நடித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். எஸ்.ரா அவர்களினுடைய தனிமையின் வீட்டிற்கு நூறு ஜன்னல்கள் என்ற நாவல் குறித்து, சிறுகதை தொகுப்பு குறித்து பேச உள்ளார். முன்பு ஒரு முறை ஷெர்லி அப்படித்தான் என்ற நூல் குறித்து பேசினார். அந்த கதையினுடைய உணர்வுகளுக்குள் நம்மை அழைத்து செல்லுகின்ற வசீகரமான ஒரு உரை அவர்கிட்ட ஆற்றலோடு இருக்கும். ஐயா அவர்கள் இப்பொழுது நூல் குறித்து கருத்துரை வழங்குவார்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த வாய்ப்பு கொடுத்த ஆஹ் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆஹ் வினோத் சார் தான் முத முத நம்மளை ஷெர்லி அப்படித்தான்ல தான் என்னை உள்ள நுழைச்சாங்க. அது ஒரு காவியமான ஒரு சிறுகதை, அது அப்படிதான் நான் சொல்லுவேன் நான். அதே மாதிரி எனக்கு இப்போது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ரொம்ப நன்றி. என்னுடைய அப்பா வந்து விசித்திரமானவர். அவருடைய ஆஹ் அது அவர் தான், அவர் விசித்திரம் தான் அவர். அந்த பிரம்மை தான் எனக்கு இருந்துட்டே இருக்கு. எங்க சின்ன வயசுலேயே ஓடி போயிட்டார் அப்பா, வீட்டை விட்டு போயிட்டாரு. ஆஹ் ஏழு வருஷம் வீட்டை விட்டு போயிட்டாரு. போயிட்டு எங்கேயோ சுத்திட்டு திரும்ப வந்துட்டாரு. அப்படி போனனால அவருக்கு வந்து நிறைய வந்து
ஐயா மைக் மியூட் ஆயிருக்குங்க ஐயா.
இப்போ ஓகேவா சார்?
ஆ சரிங்க, பேசுங்க.
ஓகே ஓகே, முதல்ல இருந்து ஆரம்பிச்சிடவா? ஆ எங்க அப்பா விசித்திரமானவர். அவரு அவருடைய பிரம்மையே அப்படிதான். சின்ன வயசுலேயே அவர் ஓடி போயிருக்காரு. பதினாறு வயசுல வீட்டை விட்டு ஓடி போயிருக்காரு. அப்படி அவர் வீட்டை விட்டு ஓடி போறப்போ ஆஹ் யார்கிட்டயுமே எதுவுமே சொல்லாம போயிட்டாரு. ஏழு வருஷம் எங்க போனான்னு தெரியல. ஏழு வருஷம் கழிச்சு வீட்டுக்கு திரும்பி வந்திருக்காரு. ஆஹ் தாத்தா சொல்லிதான் அதெல்லாம் தெரியும். ஆனா அவர் வெளியில போயிட்டு நிறைய மொழிகளை கத்துட்டு வந்திருக்காரு, ஆறு ஏழு மொழிகள். அப்படின்றப்ப அவர் பல ஊர்ல இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பு இருந்தது. விசித்திரமான எங்க அப்பா எப்படி அப்படின்னா, புதுமையா எதையும் செய்யணும்னு நினைப்பாரு. மனசுல பட்டதை தடையே இல்லாம செஞ்சுட்டே இருப்பார். அவருக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்க, அவங்க வாழ்க்கை இவங்க வாழ்க்கை வாழணும்னு நினைக்க மாறு, தான் ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நினைக்கக்கூடிய அற்புதமான அப்பா தான் எங்க என்னுடைய அப்பா. அவர் செய்யக்கூடிய சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, தோத்து போனா கூட அது தோத்து போகாத மாதிரி நடிப்பார் அவர். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புத்தகங்களை படிக்கிறது ரொம்ப சிம்பிளா இருக்கும், வாசிக்கிறது சிம்பிளா இருக்கும். ஆனா நடைமுறைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா அதை எங்க அப்பா செஞ்சார், செஞ்சிருக்கு ட்ரை பண்ணாரு.
வீட்டை விட்டு போயிட்டாரு. இருபத்தி மூணு வயசு, பதினாறு வயசுல போனாரா. நான் போறப்ப ஒரு துணிமணி கூட எங்க அப்பா எடுத்துட்டு போல, ஒரு காசு எடுத்துட்டு போல, யார்ட்டையும் சொல்லிக்கல, போயிட்டாரு, அவ்வளவுதான். எங்க அப்பா எதையுமே எடுத்துட்டு போல. போனாரு, எங்கெங்கேயோ சுத்திட்டு கரெக்டா ஏழு வருஷம் கழிச்சு இருபத்தி மூணு வயசுல திரும்ப வர்றாரு ஊருக்கு. எத்தனையோ முறை கேட்டிருக்கோம், நான் கூட கேட்டிருக்கேன் அப்பாட்ட, ஏன்பா நீ போன, ஏன்பா நீ வந்த அப்படின்ட்டு. நாங்க அப்பா அதுக்கெல்லாம் பதில் சொல்லவே மாட்டாரு. ஒரே ஒரு முறை அப்படி சொன்னாரு, உலகத்தை நான் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு வீடு பத்தாதுடா அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அது அப்போ புரியல. இவர் வந்த உடனே எங்க தாத்தா முடிவு பண்ணிட்டாரு, இவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டுறணும், ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவன் சரியாயிடுவான் அப்படின்னு சொல்லி எங்க தாத்தா ஒரு முடிவு பண்ணி பொண்ணு பாக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. எங்க அப்பா பாருங்க, நீங்க ஒரு வித்தியாசமான ஆள். இந்த மாதிரி அப்பா வந்து நீங்க பார்க்கவே முடியாது. எப்படின்னா பொண்ணு பாக்குறதுக்கு ஒரு கண்டிஷன் போடுறாரு எங்க அப்பா, நான் மாத்திரம்தான் போவேன், பத்து பேரை கூட்டிட்டுலாம் போகக்கூடாது பொண்ணு பாக்குறதுக்கு. அதே மாதிரி பொண்ணு பிடிச்சிருந்தா நம்ம பேசிக்கலாம், எதுவும் வாங்கக்கூடாது, எதுவும் கேட்கக்கூடாது பொண்ணு வீட்டுல. அதே மாதிரி என்னுடைய கல்யாணம் ஒரு நூலகத்துலதான் நடக்கணும். இந்த மூணு கண்டிஷன் போட்டிருக்காரு அப்பா. தாத்தாவுக்கு ஒரே கோபம், டென்ஷன் ஆயிட்டாரு. என்னடா நினைச்சிட்டு இருக்க, நூலகத்துல போய் கல்யாணம் சொல்ற, என்னடா புதுசு புதுசா பேசுறேன்னு சொல்லி தாத்தாவுக்கு பயங்கரமான கோபம். ஆனா எங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாரு. ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துட்டான்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாரு. அதனால சுத்தம் மட்டும் எல்லாருமே விட்டுருங்க அவன் போக்குக்கு அப்படின்ட்டாங்க. அப்புறம் தாத்தா ஒரு வழியா ஒத்து வந்துட்டாரு. எங்க அப்பா பண்றதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா நீங்க மனசை கல்லாக்கிக்குங்க, வித்தியாசமா பண்ணுவாரு. அடுத்த நாள் காலை பக்கத்து ஊர் தான் பொண்ணு பார்க்கணும். விடிய காலையில போயிட்டாரு சைக்கிளை தூக்கிட்டு, முக்கா பனியனு, வேஷ்டி, மூஞ்சி முறை முகம் பூரா மறைக்கிற மாதிரி தாடியை வச்சுட்டு எங்க அப்பா போயிட்டாரு. யார் வீட்டுக்கு? பொண்ணு எந்த வீட்டுல பொண்ணு பார்க்கணுமோ அந்த வீட்டுக்கு விடிய காலையில போயிட்டாரு. அவன் பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் மிரண்டு போயிட்டாங்க. ஐயோ அப்பா, இதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டட் இல்லையா, மிரண்டு போயிட்டாங்க. இதை விட ஒரு கொடுமையெல்லாம் இருக்கு பாருங்க. போய் அவங்க வீட்லயே துண்டு சோப்பு கட்டி வாங்கிட்டு போய் குளிக்கிறாரு கிணத்தடியில, பொண்ணு பார்க்க போற வீட்டுல தனியா போய். அவங்க வீட்லயே உட்காந்து நல்லா தலையெல்லாம் தோட்டிட்டு நல்லா சுட சுட இட்லி சாப்பிடுறாரு. இட்லி சாப்பிட்டுட்டு பொண்ணு வீட்டுல சொல்றாரு பாருங்க டைலாக்கு, தெரிச்சிருவீங்க நீங்க. என்ன டைலாக் விடுறாருன்னா, நான் அந்த உலகத்தை பத்தி நிறைய விஷயங்கள் கத்துட்டு வச்சிருக்கேன், நிறைய வெளியில எல்லாம் போய் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன், இதெல்லாம் பத்தி நான் பரிசோதனை எல்லாம் பண்ணி பார்க்கணும், அதனால சம்பாத்தியத்தை என்கிட்ட எதுவும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு ஒரு குண்டை போடுறாரு டமால்னு. அப்ப என்ன ஆகும், இம்மிடியேட்டா அவர் ரிஜெக்டட் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனாலும் எங்க அப்பாவுக்கு பொண்ணு கொடுத்தாங்க. பொண்ணு கொடுக்குறதுக்கு அவங்க வீட்டுல ரெடி ஆயிட்டாங்க, ரெடி ஆயிட்டாங்க பொண்ணு கொடுக்கறதுக்கு.
ஹாய்மா.
ஆனா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு சிம்பிளான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க தாத்தாவுக்கு வீடும் நிலமும் இருந்துச்சு. அதுதான் பின்னாடி.
பாத்தீங்கன்னா அவரு இதுல இதுக்கு மேலேயும் பாருங்க, எங்க அப்பா பண்ற குசும்ப ஒரு போஸ்ட் கார்டு எடுத்து எங்க அம்மா கையில கொடுத்துட்டு வர்றாரு. அதுல விருப்பத்தை தெரிவிக்கவும் அப்படின்னு சொல்லி ஒரு கார்டை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டார். தலைவன் தவிக்கிறார் எங்க அப்பா, என்னடா தபால் வரலையே அப்படின்ட்டு. ஆறு நாள் கழிச்சு தபால் வருது. வேகமா வாங்கி பாக்குறாரு எங்க அப்பா. பார்த்தா பிடிக்கவில்லை அப்படின்னு ஒரு பதில் வருது. நொந்து நூலாயிட்டாரு. ஆனாலும் பாக்குறாரு, சரியா நம்ம கண்ணு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு லென்ஸ் வச்சுலாம் பாக்குறாரு. எப்படி வச்சு பார்த்தாலும் பிடிக்கவில்லை தான். ஆனாலும் அப்பா விடல. ஏதோ ஒரு விஷயம் நிச்சயமா அந்த பொண்ணுக்கு என்னை பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா பொண்ணுக்கு என்னை பிடிக்கலைன்னா ஏதோ ஒரு தப்பு, ஏதோ ஒரு விஷயம், நான் சரி செய்ய வேண்டிய விஷயம் ஏதோ ஒண்ணு இருக்கு, அதை நான் சரி செஞ்சிருவேன், அந்த பொண்ணை நான் கல்யாணம் முடிச்சுக்குவேன் அப்படின்னு ஒரு வைராக்கியம். தலைமை யோசிக்கிறார், என்ன பண்ணலாம், இந்த பொண்ணு தான் நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லி தலைமை முடிவு பண்ணி, இனி அந்த காலத்துல எல்லாம் பாருங்க, இப்ப கூட எல்லாம் எல்லாம் இல்லை, நாங்கெல்லாம் நம்மெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறப்போ பாத்தீங்கன்னா இந்த கிராமங்கள்ல அல்லது ஈவன் டவுன்ல கூட ஒரு ரவுண்டு மாதிரி போட்டு சைக்கிள் சுத்துவாங்க. அந்த சைக்கிளே தான் அவர் பத்து நாள் இருப்பாரு. நம்ம முழிச்சிருந்து பார்த்தோமா இல்லையான்னு தெரியல, ஆனா சைக்கிளை தான் குளிப்பாரு, சைக்கிள்ல தான் சாப்பிடுவாரு, சைக்கிள்ல தான் தூங்குவாரு. ஆஹ் ஆட்டம் போடுறது, இது பண்றது, சுத்தி சுத்தி வர்றது, டான்ஸ் எல்லாம் உல்டாலாம் அந்த சைக்கிளை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை ஒரு கிராமங்கள்ல திருவிழா நடக்கிறப்ப போட்டு நிறைய காசு சம்பாதிச்சுட்டு போவார் அந்த சைக்கிள் ஓட்டுறவர். அந்த டெக்னிக்கை எங்க அப்பா எடுக்கிறாரு. நேரா எங்க அம்மா, இப்ப எங்க அம்மா தானே அவங்க, அவங்க வீட்டு அவங்க வீட்டுக்கு முன்னாடி போய் ஒரு சைக்கிளை சுத்திக்கிட்டாரு. ஒரு சைக்கிள் எடுத்துட்டு சுத்தி சுத்தி வர்றாரு. வெறுத்து போயிட்டாங்க அவங்க, என்னடா அப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் தலைவர் விடலை, சுத்தி சுத்தி வர்றாரு, எப்படியாவது அம்மாவை பிடிக்கணும்டா அப்படின்ட்டு. ஆஹ் எப்படி எப்படிலாம் பாருங்க, நம்மெல்லாம் இப்ப என்ன டெக்னிக் பண்றோம், எங்க அப்பா என்ன வேலை பண்ணிருக்காரு பாருங்க. அப்ப அப்ப சுத்தி சுத்தி வர்றாரு. ரெண்டு நாள் ஒன்றும் நடக்கல, அதுலேயே தான் குளிக்கிறாரு, அதுலேயே தான் சாப்பிட்றாரு, அதுலேயே தான் தூங்குறாரு. வீட்டை பார்த்துட்டே இருக்காரு எங்க அம்மா வீட்டை. அப்புறம் பார்த்தா கடைசியா மூணாவது நாள் காலையில அதிகாலையில கதவு திறந்துருச்சு. எங்க அம்மா வெளியில வந்து வந்துட்டாங்க. உடனே தலைவர் எங்க அப்பாவுக்கு ஒரே குசி, குரு குரு குருன்னு வேகமா சுத்துறாரு சைக்கிளை. மெதுவா சுத்திட்டு இருந்தாரு, குரு குரு குருன்னு சுத்தி ஒரே குசியா சுத்திட்டு ஒரு காகிதம் எடுத்து அதை எடுத்து ஒரு அம்பு மாதிரி விடுறாரு அம்மா. அம்மா அம்மா காலடியில போய் விழுகுது. அம்மா எடுத்துட்டு உள்ள போயிட்டாங்க. அவ்வளவுதான், கதம் முடிஞ்சு போச்சு. அம்மா ஒத்துக்கிட்டாங்க அப்பாவை கல்யாணம் பண்றதுக்கு. அம்மாவுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டினா அவருடைய வைராக்கியம், நம்ம ஆசைப்பட்ட ஒரு நினைச்ச ஒரு விஷயத்தை அடையணுன்றதுக்காண்டி செய்யக்கூடிய முயற்சி, அந்த ஒரு விஷயம்தான் அம்மாவை இவரை நோக்கி திரும்ப வச்சிருக்கு. ஸோ அப்ப கல்யாணம் சந்தோஷம். அப்ப கல்யாணம் பண்றேன்னா என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைட்டு எல்லாம் பேசிட்டாங்க. கல்யாணம் பண்றதுக்கு தலைவர் தான் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு, நூலகத்துல தான் கல்யாணம் பண்ணணும். அதுக்கு என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப, ஆனா அந்த நேரத்துல அப்பா ஒரு விஷயத்துல மாத்திரம் இறங்கி வந்துட்டாரு, பொண்ணு வீட்டுல வச்சுதான் கல்யாணம் சரின்னு சொல்லி என்ன நினைப்போ தலைமை விட்டு கொடுத்துட்டாரு. அப்ப அப்ப பொண்ணு வீட்டுல வச்சு கல்யாணம் நடக்கிறது. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பெருங்குண்டு, எங்க அப்பா போடுற குண்டெல்லாம் என்ன அணுகுண்டு, ஹைட்ரஜன் குண்டு, பெரிய பெரிய குண்டெல்லாம் போட்டிருக்காரு.
கல்யாணத்தன்னைக்கு மாப்பிள்ளை மொட்டை அடிச்சு வந்து உட்கார்றாரு கல்யாணம் மணமேடையில. மக்கள்லாம் தெரிக்கிறான், என்னடா மொட்டை அடிச்சுட்டு வந்து அவன் வித்தியாசமான ஹேர் ஸ்டைல், பந் பந்தா வருவாங்க தலைவர் மொட்டை. ஆனா எங்க அம்மாவுக்கு அது பிடிச்சிருந்தது. ஏன்னா மூஞ்சி பூரா முடியோட ஒரு தாடியோட பார்த்ததை விட அம்மாவுக்கு எங்க அப்பாவை ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்க அம்மா சந்தோஷமா தான் அதை ஏத்துக்கிட்டாங்களாம். அப்ப வந்துட்டு அதை விட ஒரு பெரிய பாருங்க, கையில பத்து கட்டளைகள், பத்து கட்டளை எடுத்துட்டு வந்திருக்காரு. என்னடா பத்து கட்டளைன்னா ஒரு பாண்ட் எழுதி கொடுக்குறாரு. நான் என் மனைவியை வேலைக்கு அனுப்புவேன், என் மனைவியை எக்காரணம் கொண்டு நான் அடிக்க மாட்டேன், இரண்டு குழந்தைகள் மட்டும்தான் பெற்றுக்கொள்வேன், என் மனைவியின் பேர் என் பெயரை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்த மாட்டேன். இப்படி ஒரு பத்து கட்டளை கொடுத்து அதை ஒரு பாண்டு பேப்பர்ல போட்டு கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. ஊரே கேலி பண்ணுது, யார் யா உன்னை கேட்டா இதெல்லாம் எதுக்குடா கொடுக்குற அப்படின்ட்டு. ஆனா எங்க அப்பா செஞ்சார். செஞ்சுட்டு எங்க அப்பா அதுதான் எங்க அப்பா ஒரு முறை கூட அவர் கொடுத்த அந்த பத்து கட்டளை மீறவே கிடையாது. அதுல என்ன கட்டளை கொடுத்திருந்தாதோ கடைசி வரைக்கும் எங்க அப்பா செஞ்சார். மூளை பத்தி அவர் கவலையப்படலை, ஊரு போற போக்குக்கெல்லாம் அவர் கவலையப்படல. தான் விரும்பியது தன்னுடைய வாழ்க்கையை, சுதந்திரமான தன்னுடைய வாழ்க்கையை தடையில்லாம மனசு சொன்னதை செஞ்சுட்டே இருந்தார் எங்க அப்பா. My daddy is great. அப்படி செஞ்சு அவங்க என்ன பண்றாரு, கல்யாணம் முடிச்சிடறாங்க. முடிச்ச உடனே வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. ஃபர்ஸ்ட் அடுத்த நாளே எங்க அம்மாவுக்கு சைக்கிள் பழகி கொடுக்குறாரு. சைக்கிள் பழகி கொடுத்துட்டு நாலு நாள் பழகி கொடுத்துட்டு எங்க அம்மா ஓட்ட சொல்லி கேரியர்ல பின்னாடி உட்காந்துட்டு ஒரு ரவுண்ட் அடிக்கிறாரு. ஊரையே ஊரையே தெறிக்க தெறிக்க பாக்குறாங்க, என்னடா நடக்குது இங்க அப்படின்ட்டு. சொன்ன மாதிரி செஞ்சாரு எங்க அப்பா. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, எங்க அப்பா சொல்ற வித்தியாசங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மிரண்டுருவீங்க. வீட்டுக்கு கதவு இருக்கும், ஆனா பூட்ட மாட்டாரு வீட்டை. அது எப்ப நைட்னாலும் சரி பகல்னாலும் சரி கதவு மு சாந்தி இருக்கும், அவ்வளவுதான். அதை ஊருக்கு போனா கூட எழுதி போட்டு போயிடுவாரு, போர்டு போட்டு நான் ஊரில் இல்லை, நான் வந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி. ஏதோ திருடங்களை வரவேற்கிற மனமெல்லாம் செய்வோமா அப்படின்னு எனக்கு அதை கற்பனை கூட பண்ண முடியாத மனிதன் என்னுடைய அப்பா அப்படின்னு தான் செய்வார் அவரு. அதான் வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு நாற்காலி போட்டிருப்பாரு, பேப்பர் வச்சிருப்பார். யார் வேணாலும் வந்து நாற்காலியில் உட்காந்து பேப்பர் படிக்கலாம். அது மாதிரி சாப்பிட்றது கேட்கிறாரு, ஒரு கேள்வி கேட்பாரு. என்கிட்ட கூட கேட்டிருக்காரு எங்க அப்பா, ஏண்டா மிருகங்கள்லாம் வந்து ஒளிச்சு வச்சுக்கிட்டாடா, விக்கிட்ட கதவை பூட்டிக்கிட்டாடா சாப்பிடுது, நாம ஏன்டா அப்படி மனிதங்க இப்படி சாப்பிட்டுட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி தெருவில் உட்காந்து அந்த சேர்ல உட்காந்து தான் சாப்பிடுவார். நான் மறைப்பதற்கு ஒன்றும் கிடையாது, நான் சாப்பிட்ற சாப்பாடை நான் ஏன் மறைக்கணும் அப்படின்னு சொல்லி தெருவில் உட்காந்து எங்க அப்பா சாப்பிடுவார். அதோட எங்க அப்பானுடைய மேன்மைக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்க. காலையில எங்க அப்பா தான் சமைப்பார், மத்தியானம் மட்டும்தான் அம்மா சமைக்கணும். நைட்ல எல்லாருக்கும் ஃப்ரூட்ஸ் தான், காய்கறிகள் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி கலந்த கலவை தான் சாப்பாடு. நான் எங்க அப்பா பாருங்க ஜீனியஸ். அப்பா அவ்வளோ சிஸ்டமேட்டிக்கா எங்க அப்பா கொண்டு வந்திருக்கிறாரு ஒவ்வொரு விஷயத்தையுமே சிஸ்டமேட்டிக்கா ஐடியல். அதே மாதிரி எங்க அம்மாவை படிக்க வச்சாரு, விடலை. எங்க அம்மா மூணு எம்ஏ முடிக்க வச்சாரு எங்க அம்மாவை. M A Tamil, M A English, M A history, மூணுமே படிக்க வச்சார். படிக்க வச்சு ஒரு கூட்டுறவு வங்கியில வேலை வேற வாங்கி கொடுத்துட்டாரு. அவங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, அவங்க வேலைக்கும் போனாங்க.
அப்பாவுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒன்னொன்னையுமே மத்தவங்க நம்ம யோசிக்காத விஷயங்களெல்லாம் அப்பா சாதாரணமா செய்வாரு. இதை விட பாருங்க ஒரு கொடுமை, எனக்கும் என் தங்கச்சிக்கும் மொத மொத பையன் ஆம்பளை பையன் பிறந்திருக்கேன், எனக்கு சோஃபியான்னு பேர் வச்சிருக்காரு எங்க அப்பா. யோசித்து பாருங்க, சோஃபியான்னு ஒரு பையனை போய் கூப்பிட்டா ஊர்ல விடுவாங்களா? ஸ்கூல்ல ஊர்ல ஒரே கேலி. எங்க அக்காவுக்கு நானாவது பரவாயில்லைங்க, எங்க தங்கச்சிக்கு சோலார்னு பேரு. ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சாங்க ஊர்ல ஆஹ் ஸ்கூல்ல எல்லாம். ஆனா எங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு, அதை பத்தி நீ கவலைப்படாத, பேர்ல என்னடா ஆண் பெண், பிடிச்ச பேரை வைக்கணும்டான்னு சொன்னாரு எங்க அப்பா. பேர்ல என்னடா ஆண் பெண், இந்த பேர் தான் ஆணுக்குரியது, இந்த பேர் தான் பெண்ணுக்குரியது, என்னடா தூக்கி எறிஞ்சாரு எங்க அப்பா. தூக்கி எறிஞ்சிட்டு அருமையா சொன்னாரு எங்க அப்பா, இதெல்லாம் பத்தி கவலைப்படாம இருக்கணும்டா செல்லங்களா அப்படின்னு சொல்லி எங்களை தட்டி கொடுத்தாரு. ஓகே, அந்த மாதிரி அவர் எங்களுக்கு சுதந்திரமான வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தவர் எங்க அப்பா. மேன்மையை சொல்லி கொடுத்தாரு. அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், பிச்சைக்காரவங்க தர்மக்காரவங்க ஒவ்வொருத்தவங்க பேரும் எங்க அப்பா சொல்லுவாரு. ஐம்பது அறுபது தர்மத்தாக்காரங்க இருந்தாங்கன்னா ஒவ்வொருத்தவங்க பேரை இண்டிவிஜுவலா சொல்லி கூப்பிடுவாரு எங்க அப்பா. விசேஷ நாள்லாம் எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிடுவாரு. சாப்பாடு தடபடலா போடுவாரு, அவங்களுக்கு எல்லாம் துணிமணிலாம் எடுத்து கொடுப்பாரு. ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் எதை எதை தெரிஞ்சுக்கிட்டாரோ அதெல்லாம் பரிசோதனை பண்ணி பார்க்கணும்னு நினைப்பாரு. அதனால அவருக்கு நிறைய பொருள் செலவு, காலவரையும் எல்லாம் ஏற்பட்டுச்சு. ஊரே அவரை கேலி பண்ணுச்சு, கேலி பண்ணுச்சு, கிறுக்குன்னு சொன்னுச்சு, லூசாடான்னு சொன்னாங்க. ஆனா எங்க அம்மா ஒரு ஒரு தடவை கூட எங்க அப்பாவை விட்டு கொடுக்கவே இல்லை. எங்க அம்மா ஒரு ஒரு அறிவாளி, ஒரு தேர்ந்தெடுத்த மனிதன், ஒரு வித்தியாசமான சிந்தனையாளன்னு சொல்லி எங்க அம்மா நம்புனாங்க எங்க அப்பாவை. அதான் எங்க அப்பாவுடைய பலம். ஊரே சேர்ந்து சைக்கிள்ல போவாங்க, கேட்டிருக்கீங்களா நீங்க? கன்னியாகுமரி வரைக்கும் நாங்க சைக்கிள்ல போவோம், குடும்பமா சைக்கிள். போற வழியில எந்த கிராமம் கிடைக்குதோ அங்க போய் இறங்கிடுவோம். அங்க யாராவது ஒருத்தவங்க வீட்டுல போய் உட்காந்து அவங்க அங்க படுத்துக்குவோம், அவங்க கொடுக்குற சாப்பாடை சாப்பிடுவோம். இப்படி டூர்லாம் கூட்டிட்டு போவாரு எங்க அப்பா. இதை விட கொடுமை, எங்களை கூட்டிட்டு போனது இல்லாம ஊரையே கூட்டிட்டு போனோம்லாம் முடிவு பண்ணாரு. அது என்னமோ ஒர்க் அவுட் ஆகல, எல்லாம் கலண்டு ஓடிட்டாங்க. எங்க அப்பா வித்தியாசமான ஆளு. இதை பாருங்க, நம்ம ஊரெல்லாம் கூட்டிட்டு போனது. அதே மாதிரி தோசை, வீட்டுக்கு ஒரு தோசை கேட்பாரு. என்ன நம்மெல்லாம் இப்ப எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கீம் போடுது, எங்க அப்பா அப்பயே போட்டிருக்காரு. வீட்டுக்கு ஒரு தோசை அல்லது வீட்டுக்கு ஒரு இட்லி மொத்தமா கலெக்ட் பண்ணுவாரு, இல்லாதவங்களுக்கு போட்டி கொடுப்பாரு. தோசை திட்டம் அப்படின்லாம் கொண்டு வந்தாரு. அதெல்லாம் செஞ்சாங்க, மத்த ஆள் ஒத்துழைப்பெல்லாம் கொடுத்தாங்க. அதே மாதிரி திடீர்னு டெலஸ்கோப் வீட்டு மொட்டை மாடியில வச்சுட்டு ஆஹ் நட்சத்திரங்களை எல்லாம் பார்ப்போம் வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டாரு. ரிலேஷன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டாரு. நம்மால் வருவானா, ஏதாவது படம் போட்டா வருவாங்க, வரவே இல்லை ஒருத்தனும். கவலைப்படல எங்க அப்பா, பக்கத்துல இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொடுத்துட்டாரு, போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையுமே அறிவுபூர்வமா சிந்தனை பூர்வமா செய்யக்கூடியதுதான் எங்க என்னுடைய அப்பா. அதே மாதிரி ஆஹ் ஸ்கூல்ல கொண்டு போய் எங்களை சேர்க்கணும்.
சென்ட் சேவியர் ஸ்கூலுன்னு நினைக்கிறேன், அங்கே கொண்டு போய் எங்களை கொண்டு போய் சேர்க்க போனார். சேர்க்க போறப்ப நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டாங்க. எங்க அப்பா இதே எடுத்துட்டு போயிட்டாரு. ஒரு பத்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கொண்டு போனார். ஸ்கூல்ல தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. எங்க அப்பா கொண்டு போயிட்டாரு. முன்னாடியே கொண்டு போய் இதெல்லாம் அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த பிரின்சிபல் தள்ளி வச்சுட்டாரு. ஐயா, உங்க அறுபது வருஷமா நாங்க ஸ்கூல் நடத்துறோம், எத்தனையோ பிள்ளைங்களை உருவாக்கிட்டு இருக்கோம், அடக்கி வாசிங்க அப்படின்ட்டாங்க. அப்பா சிரிச்சுட்டார் லைட்டா, சிரிச்சுட்டு லைட்டா சொன்னாரு, ஒண்ணும் இல்லை அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு நோட் புக்கை தூக்கி போட்டாரு. இந்த நோட் புக்ல இருக்கிறதுல நீங்க மாத்திரம் பாடம் நடத்தினா போதாது, நானும் என் குழந்தை என்ன படிக்குது பாருங்க. எவ்வளவு ஒரு சிந்தனை பாருங்க எங்க அப்பாவுக்கு. கேலியா இருக்கலாம் எங்க அப்பாவுடைய செய்கைகள், ஆனா ஒவ்வொன்றுக்கும் பின்னாடியும் ஒவ்வொரு மனுஷனும் தெரிஞ்சுக்க வேண்டிய அற்புதமான விஷயங்கள் எங்க அப்பா சொல்லிட்டு போயிருக்காரு இந்த தேசத்துக்கு. அவர் சொல்றாரு அவங்கள்ட்ட, நீங்களும் கவனிக்கணும், கண்காணிக்கணும், நான் கண்காணிக்கணும். இந்த நோட்ல இன்னைக்கு என்ன நடத்தணும்னு சொல்லி நீங்க எனக்கு மென்ஷன் பண்ணணும், நான் என் வீட்டுல குழந்தைய படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஏதோ குழந்தைக்கு ஃபீஸ் கட்டிட்டோம் அனுப்பிட்டோம் அப்படின்றதோட விட்டுட்டு போல எங்க அப்பா. இது என்னுடைய பங்கு அப்படின்னு நினைச்சாரு எங்க அப்பா. அப்படி போய் அவங்கள்ட்ட கொடுத்தாரு. ஆனா அவங்க அதுக்கெல்லாம் ஒத்துவல, இது பைத்தியக்காரத்தனம்னு சொன்னாங்க. நேரா உங்க ஸ்கூலு வேணான்னு சொல்லிட்டு எங்களை அரசு பள்ளியில கொண்டு போய் சேர்த்தாரு. ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் எங்க அப்பா எங்களுக்காக செலவழிப்பார். அறிவியலையும் கணிதத்தையும் வித்தியாசமா எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. அற்புதமா சொல்லி கொடுத்தாரு எங்க அப்பா. நாலு மொழி கத்து கொடுத்தாரு எங்க அப்பா. ஹிந்தி, உருது, பிரெஞ்சு, ஜெர்மன். அப்படி அவரு எங்க அப்பா ஒரு ஜீனியஸ். ஆனா யாருக்கும் தெரியாது, எனக்கு தான் தெரியும் எங்க அப்பா. எல்லாரும் கேலி பண்ணுவாங்க எங்க அப்பாவை. நான் எங்க அப்பா அறிவு களஞ்சியம். எங்க அப்பா நாலு மொழி எங்களுக்கு கத்துக் கொடுத்தாரு. எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். யார் என்ன சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் அவருக்கு கவலையே கிடையாது. அவர் போக்குல சின்ன சின்ன விஷயங்களை கூட கண்டு, சின்ன பசங்களுக்கு பாருங்க அழகா இது செஞ்சு கொடுப்பாரு. ஆஹ் காத்தாடி மாதிரி செஞ்சு கொடுப்பாரு. அந்த குழந்தைகளுடைய ஆசையை நிறைவேற்றி வைப்பாரு. கோயில் குளத்துல இருந்து தண்ணி கொண்டு வர்றது, குளத்துல இருந்து கோயிலுக்கு தண்ணி கொண்டு வர்றதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் செஞ்சு கொடுத்தாரு, பைப்பு. யானைக்கு தண்ணி தூரம் இல்லையா, அதுக்கு ஒரு பைப்பு, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் செஞ்சு கொடுத்தாரு எங்க அப்பா. அதே மாதிரி டைனமோல இருந்து மின்சாரம் எடுக்கிறது, வேஸ்ட் கழிவுல இருந்து மின்சாரம் எடுக்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு சாதாரண உடைஞ்சு போன பூ தொட்டு டப்பாக்கள் எதெல்லாம் எடுத்து அதை ஒரு பூத்தொட்டியா மாத்தி ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்துலதான் எங்க அப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சாரு. அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும் எங்க அப்பாவுக்கு. ஒவ்வொன்னையும் ரசிச்சு செய்வார், ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர் எங்க அப்பா. தோற்றத்தை பத்தி எங்க அப்பா கவலையப்பட மாட்டார். வீட்டுக்கு அவர் தான் வெள்ளையடிப்பார், எங்களோட சேர்ந்துக்குவாரு, எங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுப்பாரு. முடி வெட்டி விடுவார் எங்க அப்பா, அவர் தான் வெட்டிக்குவார், எங்களுக்கு அவர் தான் வெட்டி விடுவாரு. கிணத்தை தூர்வாருவார். ஒவ்வொரு விஷயத்தையும் தானா செய்யணும், இந்த உலகத்துல ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவிச்சு செய்யணுன்றதை கத்துக் கொடுத்தவர் எங்க அப்பா. சுதந்திரமான வாழ்க்கை எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்தவர் எங்க அப்பா. அப்படி எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு ஒவ்வொரு விஷயத்தையும். எதற்காகவும் அவர் தோற்றத்தை பத்தி கவலையப்பட மாட்டார். பார்த்தா பரிதாபமா இருப்பார் எங்க அப்பா. ஆனா மண்டை பூரா எங்க அப்பாவுக்கு சிந்தனை, புதிய சிந்தனைகள், புது புது அர்த்தங்கள், புது புது கற்பனைகளோட எங்க அப்பா இருப்பாரு. ஒரு பெரிய ஜீனியஸ் எங்க அப்பா.
I know my father. அவர் என்ன பண்ணாருன்னா, ஏறக்குறைய ஐம்பது வயசு வரைக்கும் நார்மலா நம்ம எங்களோட தான் இருந்தார். ஐம்பது வயசுக்கு அப்புறம் நான் எங்க தங்கச்சி எங்க அப்பா அம்மாட்ட லைட்டா சொன்னார், எங்க அப்பா நான் வெளியில போலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. ஏன் அப்படின்னு கேட்கல, நாங்களும் கேட்க மாட்டோம் பெரும்பாலும். ஏன்னா எங்க அப்பா சில முடிவுகள் எடுத்தாருன்னா அதுக்கு பின்னாடி ஆயிரம் காரணம் இருக்கும். நான் எங்க அப்பா என்கிட்ட கேட்டாரு, நான் வெளியில போயிடலாமா இருக்கேன் அப்படின்ட்டு. அப்பா அவர் சொன்னாரு, அவராகவே சொல்லிக்கிட்டாரு, அதுக்கு நான் உலகத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், அதுக்கு எனக்கு வீடு போதுமானதா இல்லை அப்படின்னு சொன்னாரு. வீட்டுக்கு பின்னாடியும் உலகம் இருக்கு, வீடு மாத்திரம் உலகம் கிடையாது அப்படின்னு சொன்னார். அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னார். ஒரு நாள் ஜீனி வாங்க போனாரு, மஞ்ச பைய எடுத்துட்டு. வரவே இல்லை அப்பா. அந்த கடையில இருந்து தான் ஜீனியையும் மீதி காசையும் கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க. எங்க அப்பா போயிட்டார், ஏறக்குறைய ஐம்பது வயசுல வீட்டை விட்டு போயிட்டாரு. எனக்கு தெரியும், சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்றதுக்காண்டி எங்க அப்பா போயிருக்காரு. வித்தியாசமான சிந்தனை கொண்ட எங்க அப்பா போயிருக்காரு. ஆனா எங்க அப்பாவை சொல்ல நான் இழக்கிறப்போ, அவர் இல்லைன்னு தெரிஞ்சப்போ எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும், மனசெல்லாம் குமுறும், அப்பா இல்லையே கூட அப்படின்னு. ஆனா எங்க அப்பா எங்கேயாவது ஒரு இடத்துல போய் யாராவது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையை கத்து கொடுத்துட்டு இருப்பார், வாழ்க்கையை புரிய வச்சுட்டு இருப்பார். அதான் எங்க அப்பா அப்படியே சந்தோஷம். எங்களை சுதந்திரமா வாழ வச்சிருக்காரு. நாங்க மத்தவங்க மாதிரி வாழல, சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்றோம். கத்து கொடுத்தது எங்க அப்பா தானே. அதுக்கு என்ன பண்றது? எங்க அப்பாவாவது இருக்காரு இந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுக்கு இந்த தேசத்துல. அன்பிற்குரிய நண்பர்களை, இப்படிதான் இந்த தன்னை கடந்தவர் அப்படின்ற கதையை நான் படிக்கிறப்போ, உண்மையிலே இந்த கதை படிக்கிறப்போ எனக்கு ஒரு ஆதங்கம் ஏற்பட்டது. என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு அப்பாக்கள், இப்படிப்பட்ட ஒரு மனிதன், இப்படிப்பட்ட ஒரு கணவன், இப்படிப்பட்ட ஒரு மனிதன், ஒரு சக மனிதன் இந்த தேசத்துல இருக்கிறான் அப்படின்னு சொன்னீங்கன்னா தன்னை என்ன கிடக்குது? அவருடைய அவர் வாழ்ந்த வாழ்க்கையில ஒரு பத்து சதவீதம் அல்ல ஒரு பதினைந்து சதவீதம் நம்ம வாழ்ந்தோம்னா கூட நாமளும் நம்மை கடந்தரலாம். தன்னை கடந்தவர் என்னுடைய அப்பா மாதிரி நம்ம எல்லாருமே கடந்தலாம். எப்படி அந்த பையன் பாருங்க, கடைசியில எங்க அப்பா போயிட்டாருன்னு அவன் ஆற்றா மேல அழுகுறான். ஆனால் அழுதப்பா கூட எங்க அப்பா போயிட்டார் எங்களையெல்லாம் விட்டுட்டு, எங்களை வா அவர் இப்படிலாம் பொறுப்பில்லாம போயிட்டாருன்னு அந்த பையன் சொல்லலை. எப்படி அந்த பையனை வளர்த்திருக்காரு பாருங்க. போகட்டும், எங்காவது ஒரு இடத்துல போய் என்னுடைய அப்பா யாராவது ஒருவருக்கு வாழ்க்கையை புரிய வைத்துக் கொண்டிருப்பார், அதில் தானே என் அப்பாவுக்கு சந்தோஷம் ஏத்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான குணத்தை ஒரு குழந்தைக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு பாருங்க.
அதுதான் மேன்மை. எனக்கு எஸ்.ரா சார்ட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஷெர்லி அப்படித்தான் தான் வினோத் சார் மூலமா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஷெர்லி அப்படித்தான்ற முத முத நான் கதை சொன்ன கதை அதுதான். ஒரு மேன்மையான ஒரு குணாதிசயமான ஒரு ஆங்கிலோ இந்திய பெண், அந்த பெண் ஷெர்லி. வாழ்க்கைனா இந்த பெண்ணை போல இவளுக்கு கிடைச்ச ஒரு நட்பை போல நமக்கு கிடைக்காதான்னு சொல்லி ஏங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜீவன். அதே மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கும் கொடுத்துருக்குறீங்க. Thank you sir. ஒரு ஒரு இப்படி இதெல்லாம் நம்ம படிக்கிறப்போ இப்படிலாம் நம்ம வாழலாமா, இப்படிலாம் வாழக்கூடாதா அப்படின்ற ஒரு உணர்வு வருது. Thank you. அதே மாதிரி இந்த கதையில வந்து போதுமா, டைம் முடிஞ்சிச்சா சார்?
சிறப்புங்கய்யா.
முடிஞ்சிச்சா?
ஆ, ஆமாங்க.
டைம் முடிஞ்சிருச்சா?
ஆ, ஆமாங்க.
ஓகே, நன்றி. ஓகே, நன்றி. எனக்கு இந்த கதையில நிறைய விஷயங்கள் இருக்கு. தனிமையின் வீட்டிற்கு நூறு ஜன்னல்கள், ஒரே ஒரு நிமிஷம் தான். ஜன்னல்கள்ல எனக்கு வந்து பிலாத்து மாதிரி வாழணும்னு ஆசை. நாடு என்ன நம்மளுக்கு செய்தது செய்யணும், நம்ம நம்ம நாட்டுக்கு என்ன செஞ்ச மாதிரி காடு எனக்கு நிறைய கொடுத்துருக்கான், நான் காட்டுக்கு வீடு கட்டித்தரேன்னு சொல்ற பிலாத்து மாதிரி வாழணும்னு ஆசை. சௌமியனுடைய காதல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆஹ் உடலின் அலைகள் அப்படின்றதுல சௌமியுடைய காதல், மலாய் சந்தேஸ், அந்த ஸ்வீட் சாப்பிட்ற அந்த சௌமி பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இரும்பின் சிரிப்பில சிவானியினுடைய ஃபீலிங் ரொம்ப டச் பண்றது. பகற்கொள் பகற்கொள்ளையர்கள் சங்கம், அதுல பாத்தீங்கன்னா அந்த கடைசியா ஒரு பிச்சைக்காரன் வந்து என்னடா ரோட்ல குப்பைமேட்ல இருக்கவனா பிச்சைக்காரன் நினைச்சியா, எடுத்துட்டு போடா மயிறு உன் காசு நீயும் அப்படின்னு சொல்லி அடிச்சு எறிறான் பாருங்க. ஒரு ஆட்டோக்காரன் வந்து கேட்கிற மாதிரி, குறைக்கிறியே, எங்க குறைக்கணும்னு உனக்கு தெரியலேன்னு சொல்றியே. அதெல்லாம் வாழ்க்கையின் யதார்த்தங்கள், அற்புதங்கள். இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்து ஆஹ் இதெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு, என்னை நான் தேத்திக்கிறதுக்கு, என்னை நான் மாத்திக்கிறதுக்கு வாய்ப்பளித்த ஆஹ் இந்த அமைப்புக்கு எனக்கு மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்கய்யா. விஜய் டிவி ஒரு சிறப்பான ஒரு நடிகரை பெற்றிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஐயா அவர்கள் நான் முதலிலே சொன்ன பொழுது அந்த கதையை நீங்கள் வாசிக்காமல் கேட்டிருந்தால் இப்பொழுது அந்த கதை முழுவதும் ஐயாவுடைய கதையோ என்றே தான் கேட்டுக்கொண்டே இருந்திருக்க வேண்டியது வரும். ஆனால் அந்த நூலில் இருக்கக்கூடிய கதையை அப்படி ஒரு தன்வயமாக்கி கொண்டு தன்னை வைத்து அந்த கதையை நம்மை அந்த உணர்வுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில் ஐயா சொல்வார். அவருடைய பாணி எப்பொழுதுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஜான் பாக்கியா ஐயா அவர்களுக்கு இன்னும் நிறைய கதைகளை கூட கேட்கணும் அப்படிங்கிறதா எங்க எல்லோருடைய விருப்பமும் கூட. இருந்தாலும் அந்த நிகழ்வினுடைய நேரம் கருதி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றி.